إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல் குர்ஆனின் இருபத்தி நான்காவது அத்தியாயத்தின் அறுபத்தி ஓராவது வசனத்தில் அல்லாஹ் எமக்கு என்ன கூறுகின்றான் என்று அடுத்து ஒரு கேள்வி தொடுக்கப்பட்டுள்ளது. அல் குர்ஆனை கருத்தூன்றி அவர்கள் படிக்க வேண்டாமா, அவர்களது உள்ளங்களிலே தாளிடப்பட்டுள்ளதா என்று அல்லாஹ் கேள்வி தொடுக்கின்றான். குர்ஆன் வசனத்தின் கருத்து என்ன என கேட்பது மிகச் சிறந்த கேள்விகளாகும். அதன் அடிப்படையில் இந்த கேள்வி மிக வரவேற்கத்தக்கது. மரணத்தின் பின்னர் நிலையான வெற்றியடைய ஒரே வழி குர்ஆனையும் அதன் விளக்க உரையான சஹீஹான ஹதீஸ்களையும் பின்பற்றுவதாகும். அதன் அடிப்படையில் குர்ஆனின் வழிகாட்டல்களை சரியாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த இருபத்தி நான்காவது அத்தியாயத்தின் அறுபத்தி ஓராவது வசனம், இதிலே இரண்டு விடயங்களை அல்லாஹ் வழிகாட்டுகின்றான். பிறருடைய சொத்தை தவறான முறையில் நாம் எடுக்கக்கூடாது என்பது இஸ்லாத்தின் அடிப்படை போதனை. அதே நேரம் ஒரு மனிதனின் தவிர்க்க முடியாத அடிப்படை தேவை, ஒரு மனிதனுக்கு மூன்று விடயங்கள் அத்தியாவசியமானது என்பதை மனித இனமே ஏற்றுக்கொள்ளுகின்றது. உணவு ஒரு மனிதனுக்கு கட்டாயம் தேவை. தங்குவதற்கு ஒரு உறைவிடம், அது சிறிதோ பெரிதோ ஒரு வீடு தேவை. மானத்தை மறைப்பதற்கு ஆடை தேவை. உலகிலுள்ள அத்தனை கொள்கைகளும் மனிதர்களால் உருவாக்கப்பட்டது அல்லது குறைந்தபட்சம் அல்லாஹ் தந்த வழிகாட்டலோடு மனித கருத்துக்கள் புகுத்தப்பட்டு தூய்மை கெடுக்கப்பட்டவை ஆகும். இறுதி வேதமாகிய அல் குர்ஆனும் அதன் விளக்க உரை மட்டும்தான் உலகுக்கு வெளியிலிருந்து ஏழு வானங்களை கடந்து அர்ஷிலே அமர்ந்திருக்கின்ற படைத்தவனால் வழங்கப்பட்ட ஒரு தூய்மையான ஒரே ஒரு நேர்வழி இஸ்லாம் ஆகும். இந்த நேர்வழி என்பது வெறுமனே மரணத்தின் பின்னரான வெற்றிக்கு மட்டும் வழிவகுக்கின்ற கொள்கை கிடையாது. உலகிலே மனிதனின் தேவைகளை அனுசரித்து அதற்காகவும் வழிகாட்டுகின்றது. அந்த வகையில் இந்த குர்ஆன் வசனம் மனிதனின் அடிப்படை மூன்று தேவைகளில் முதன்மையான தேவை உணவு தேவையாகும்.
ஒரு மனிதனுக்கு உணவு கிடைக்க வேண்டும் என்பது கட்டாயமாகும். தவறான முறையில் அதனை பெறக்கூடாது என்ற போதனையை தந்த அல்லாஹ் இந்த வசனத்தில் குறைபாடுடையவர்கள், அவர்கள் குருடர்களாக இருக்கலாம், நொண்டியாக இருக்கலாம், பொதுவான ஏனைய நோயுடையவர்களாக இருக்கலாம். இவர்களுடைய உணவு தேவை என்பது கட்டாயம் நிறைவேற்றப்பட வேண்டும். அதனை அவர்களாக சென்று உழைப்பதில் இவர்களுக்கு சில சிரமங்கள் இருக்கின்றது. இத்தகையவர்கள் தவிர்க்க முடியாத பசியின் காரணமாக வெறுமனே அந்த பசியை நீக்கிக் கொள்வதற்காக பிறருடைய உணவுகளிலிருந்து எடுத்து உண்டால் படைத்த அல்லாஹ்விடம் அது குற்றம் கிடையாது. இதனை தெளிவாக அல்லாஹ் சொல்லுகின்றான். இதே போன்று ஒரு மனிதர் தன்னுடைய இரத்த உறவுகள், நெருக்கமான நண்பர்கள், இவ்வாறு ஏனையவர்களுடைய வீட்டிலே அவர்களது உணவை எமது வீடு போன்று நாம் எடுத்து சாப்பிடுவது நடைமுறையிலே நாம் காணக்கூடிய ஒரு உண்மையாகும். உதாரணமாக நாம் எமது தாய் தந்தையரின் சகோதர சகோதரிகள், எமது சொந்த சகோதர சகோதரிகள், நெருக்கமான நண்பர்கள், இப்படியானவர்களின் வீடுகளுக்கு சென்றால் அங்கே நாம் ஏதேனும் உணவை நாமாக எடுத்து சாப்பிடுவது என்பது மனித இனத்தில் காணப்படக்கூடிய விடயம். அவர்கள் அதனை தடுக்காத வரையில் இவ்வாறு நாம் எடுத்து சாப்பிடுவது, இவை போன்றவற்றை அல்லாஹ் அங்கீகரிக்கின்றான், இதில் குற்றம் கிடையாது என கூறுகின்றான். அதே போன்று உணவு விடயத்தில் முக்கியமான ஒரு பிழையான நம்பிக்கை, அதன் தவறையும் அல்லாஹ் இங்கே எடுத்து சுட்டிக்காட்டுகின்றான். லைஸ அலைக்கும் ஜுனாஹுன் அன் தஅக்குலு ஜமீஅன் அவ் அஷ்தாத்தா. நீங்கள் உணவு உண்கின்ற போது பலர் இருக்கின்ற நிலையில் அனைவரும் ஒன்று கூடி சாப்பிட வேண்டும் என்பது நிபந்தனை கிடையாது. தனி ஒருவராக நீங்கள் இருக்கின்ற போது உணவு உண்ணலாமா என்றால் அதுவும் ஆகுமானது. பலர் இருக்கின்ற போது தனித்தனியாக உணவை வைத்து நாம் சாப்பிடுகின்றோமா, அதுவும் ஆகுமானது. எமது சமூகத்தில் இருக்கின்ற வளமைகளில் ஒன்று சஹன் என்ற ரீதியிலே பெரிய பாத்திரத்தை வைத்து பலரும் ஒன்று சேர்ந்து சாப்பிடுவது. இதிலே எப்படி நீங்கள் சாப்பிட்டாலும் குற்றம் கிடையாது என்று மிக தெளிவாக அல்லாஹ் கூறுகின்றான். அதே நேரத்தில் மற்றொருவருக்கு உணவில்லாத நிலையில் ஒருவருடைய உணவை இன்னும் ஒருவரோடு பகிர்ந்து கொள்வதென்பது அது ஒரு சிறந்த காரியம் என்றும், ஒரு முஸ்லிமுக்கு அந்த அளவு உணவே போதுமானது என்றும் நபி அவர்கள் வழிகாட்டி இருக்கின்றார்கள். எனவே தனி ஒருவராக எல்லோருக்கும் உணவு இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் தனித்தனியாக நாம் சாப்பிட்டால் அது இஸ்லாத்திலே குற்றம் கிடையாது. பலரும் ஒன்று சேர்ந்து சாப்பிடுவது ஒரு சிலர் சாப்பிட்டும் பசி போகவில்லை என முறைப்பட்ட போது, நீங்கள் ஒன்று சேர்ந்து சாப்பிட்டால், அல்லாஹ்வின் பெயர் கூறி சாப்பிட்டால் உங்களுக்கு அபிவிருத்தி ஏற்படும் என நபி அவர்கள் கூறியதாக சில செய்திகள் இருக்கின்றன. பல அறிவிப்புகள் இருக்கின்ற நிலையில் அனைத்துமே அவை பலவீனமானவை ஆகும். அதிகமான அறிவிப்புகள் இப்படி இருந்தால் அதனை நாம் ஏற்கலாம் என்ற ஒரு விடயத்தையும் ஹதீஸ்கலை அறிஞர்கள் கூறியிருக்கின்றார்கள். எப்படி இருந்தாலும் பலர் இருக்கின்ற இடத்தில் தனித்தனியாக நாம் சாப்பிடுவோம் என்றால் அது குற்றம் கிடையாது என மிக தெளிவாக அல்லாஹ் கூறுகின்றான். ஒருவருடைய உணவை உணவில்லாத மற்றொருவரோடு பகிர்ந்து கொள்வது ஒரு முஸ்லிமுக்கு அந்த உணவு போதுமானது என நபி அவர்கள் வழிகாட்டி இருக்கின்றார்கள். அதே நேரத்தில் பசித்திருக்கின்றவர்களுக்கு உணவளிப்பதை மிகச்சிறந்த காரியமாக இஸ்லாம் தூண்டுகின்றது. அந்த அடிப்படையில் குறைபாடுடையவர்கள் எமது உணவுகளிலிருந்து அவர்களது பசிக்காக எடுத்து சாப்பிட்டு விட்டால் அதனை நாம் கண்டிக்க கூடாது, கண்டுகொள்ளக்கூடாது. அவர்கள் மீதும் அல்லாஹ்விடம் குற்றம் கிடையாது என்ற அல்லாஹ்வுடைய மனிதர்கள் மீதான இரக்கம், கருணை இவற்றை கொண்டுதான் இஸ்லாம் வழிகாட்டுகின்றது என்று இந்த வசனம் உணவு விடயத்திலே வழிகாட்டலை கூறுகின்றது. இந்த வசனம் கூறுகின்ற மற்றொரு விடயம், ஒரு முஸ்லிம் மற்றொரு முஸ்லிமை சந்தித்தால் சலாம் கூறுகின்ற விடயமாகும். உங்களது வீடுகளிலே நீங்கள் நுழைந்தால் ஒருவர் மற்றவர் மீது அல்லாஹ்வின் புறமிருந்து அவனது அபிவிருத்தியையும் நலவையும் தரக்கூடிய அந்த இஸ்லாமிய முகமன் என்று சொல்லுகின்ற சலாம் கூறுவதை இந்த வசனம் கூறுகின்றது. இதனை சொல்லிவிட்டு நீங்கள் சிந்தித்துணரும் பொருட்டு இவ்வாறு தனது வசனங்களை அவன் தெளிவுபடுத்துவதாக அல்லாஹ் கூறுகின்றான். முதலிலேயே நாம் கூறியது போன்று குர்ஆனும் அதற்கு அல்லாஹ்வினால் நபி அவர்களுக்கு கொடுக்கப்பட்டு நபி அவர்கள் தந்த சுன்னா என்ற நம்பகமான நபியுடைய வாழ்க்கை முறை, இந்த இரண்டும் இழந்துவிட்ட சுவனத்தை அடைவதற்குரிய வழிகாட்டலாகும். இதனை சரியாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதன் அடிப்படையிலே அல்லாஹ்வின் திருப்தியை பெறும் நோக்கத்திலே அதனை நாம் பின்பற்ற வேண்டும். இது ஒன்று மட்டும்தான் மரணத்தின் பின்னர் நிலையான வெற்றியை அடைவதற்குரிய வழியாகும். அந்த வழிகாட்டலிலே உலகிலே மனிதனின் நலவுகளுக்கும் வழிகாட்டப்பட்டுள்ளது என்பதை இந்த வசனம் எமக்கு கூறுகின்றது. எனவே வெறுமனே தொழுவது நோன்பு பிடிப்பது மட்டும்தான் மார்க்கம் என நினைத்துவிடக்கூடாது. உலகிலே மனிதனின் நியாயமான தேவைகளை பூர்த்தி செய்வதென்பதும் இஸ்லாத்தின் முக்கிய ஒரு பகுதியாகும். எனவே அந்த வகையில் இந்த வசனத்தில் மனிதனின் மூன்று அடிப்படை தேவைகளில் உணவு விடயத்திலே சிறந்த ஒரு வழிகாட்டல் கூறப்பட்டுள்ளது. அதே போன்று மறுமை விடயத்தில் அதிக நலவு தரக்கூடிய ஒரு முஸ்லிம் மற்றொரு முஸ்லிம் மீது சலாம் கூறுகின்ற விடயமும் கூறப்பட்டுள்ளது. இப்படி அல்லாஹுக்கு வழிபடுவது, அவனுக்கு இபாதத் செய்வது, மனித உயிர்கள் மீது அன்பு கொண்டு உலகிலும் மனிதர்கள் நலவுடன் வாழுவதற்கு இஸ்லாம் வழிகாட்டுகின்றது. எனவே இப்படி உலகிலே மனிதர்கள் மீது உயிர்கள் மீது அன்பு காட்டியவர்களாக, குறிப்பாக உணவு விடயத்தில் உணவு தேவையானவர்களுக்கு உணவு கொடுக்கின்றவர்கள்தான் சிறந்த முஸ்லிம்கள். அதுவும் இஸ்லாத்தில் உள்ளது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். எனவே உணவை தேடிக்கொள்ள முடியாதவர்கள் எமது உணவுகளிலிருந்து வயிற்று பசிக்காக அவர்கள் உணவை எடுத்து சாப்பிட்டு விட்டால் உண்மையான முஸ்லிம்கள் அதனை குறை காணக்கூடாது. அல்லாஹ்விடத்திலும் இவ்வாறு குறைபாடுடைய நொண்டிகள், கண் பார்வையற்றவர்கள், உணவை தேடிச் செல்ல முடியாத நோயாளிகள், இவர்கள் பசிக்காக பிறருடைய உணவை அந்த சந்தர்ப்பத்திலே எடுத்து சாப்பிட்டால் அது அல்லாஹ்விடமும் குற்றம் கிடையாது என்று இந்த இஸ்லாத்தின் தன்மையை உணர்த்துகின்ற முக்கிய ஒரு வசனமாக இது காணப்படுகின்றது. குர்ஆனையும் அதன் விளக்க உரையும் அல்லாஹ்வின் திருப்திக்காக அதனை பின்பற்றுகின்ற முஸ்லிம்களாக வாழ்ந்து மரணிக்கும் பாக்கியம் எம் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும்.